இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து சர்வதேச போலீஸ் விசாரணை நடத்த வேண்டும் என்று பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து சென்னையில் அவருடன் நமது மூத்த செய்தியாளர் சுபாஷ் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
தாக்குதல் நடைபெறுது, கடிதம் அனுப்புகிறாங்க, அதுக்கான சம்பவம் நடைபெறுகிறது, கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது, போராட்டம் நடைபெறுகிறது. இது வந்து தொடர் கதையாக தான் இருக்கிறது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்திய அரசாங்கத்துடைய தயக்கம் என்ன, என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக உருவெடுக்கக்கூடிய இந்தியா வந்து ஒரு இலங்கை நாடு இடம் பேசக்கூடிய அளவில் ராஜ ரீதியான விஷயங்களை தோல்வி அடைந்ததுன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக. அதாவது இப்போ காங்கிரஸ், இதுக்கு முந்தைய காங்கிரஸ் அரசும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய காரணம் வேறு காரணம், ராஜீவ் பிரச்சனை, அந்த காரணத்தினால காங்கிரஸ் அரசு அப்படி நடந்து அவங்க இலங்கைக்கு சாதகமாக நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற பாஜக அரசும் காங்கிரஸை விட மோசமாக நடந்துகிட்டு இருக்காங்க இப்போது. ஏன்னா இலங்கை ஒரு நட்பு நாடு, இலங்கை கூட நம்ம வணிகம் தொடரணும், பொருளாதாரம் வரணும் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் தொடர்ந்து இலங்கையில் வந்து இந்தியாவுடைய அரசு என்ன சொல்கிறாங்களோ, இப்போ பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இனி நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், தாக்குதல் நடத்த மாட்டோம்னு சொன்னாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு நம்முடைய மீனவர்கள் கைது செய்தார்கள். படகுகள்லாம் எடுத்துக்கிட்டு போய் உடச்சிக்கிட்டு போட்டாங்க. இப்போ கொலை செஞ்சுருக்கிறாங்க. இதற்கு என்ன தீர்வுனா, கொலை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும். அப்படி தண்டித்தால்தான் அடுத்தது கொஞ்சம் பயப்படுவாங்க. இல்லை நம்ம வந்து இன்டர்போல் கிட்ட கொடுக்கணும், யார் அங்கே ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டு இன்டர்போலில் நம்ம போய் இவங்க தான் குற்றவாளிகள், அவங்க தேடி எங்களை கண்டுபிடிச்சி எங்களை ஒப்படைங்க, இப்படி கொஞ்சம் நல்ல ஒரு தைரியமான நடவடிக்கை எடுத்தால் தான் இந்த சம்பவங்கள்லாம் மறுபடியும் வராது, அதில் தொடரக்கூடாது, தொடராது. இது சுஷ்மா மட்டும் கிடையாது, இந்திய பிரதமர் அவர்கள் இதற்கு இலங்கையை எச்சரிக்கணும். ஏன்னா இப்போது சம் வருகின்ற ஐநா மன்றத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐநா மன்றத்தில் இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானம் அங்கே வருது. அதில் அந்த தீர்மானத்தை இந்திய அரசு கொண்டு வரணும்னு எங்களுடைய கோரிக்கை இருக்குது. ஏன்னா அங்கே இலங்கையில் நடந்த இனப்படுகொலைக்கு அந்த தீர்மானம் அதில். அதனால் இது எல்லாம் சம்மந்தம் தான் இருக்குது அதில். அதனால் இதை இன்னும் மெத்தனமாக இருக்கக்கூடாது. தமிழ் தமிழர்களுடைய உணர்வுகளை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ வந்து இலங்கை தூதரகம் வந்து இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக ராஜரீதியாக நடந்து கொள்ளவில்லை. அதனால் தூதரகம் அகற்றப்பட வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்களும் நிலவுது. இதை எப்படி பார்க்குறீங்க? இது
அதாவது இங்கே இருக்கின்ற இலங்கை தூதரகம் வந்து இது வந்து ஒரு எமோஷ்னல் பிரச்சனையாக மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே அங்கே ஒரு பாதிப்பு இருக்குது. அந்த வகையிலே வந்து இங்கே தமிழ்நா ஏன்னா இது தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.